ஆத்துமாவுக்கு வேண்டிய இந்த உணவினால் எங்களை போஷிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு ராஜா கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 119:37. ஆண்டவர் சொல்லுகிறார், மாயை பாராதபடிக்கு, தாவீது மூலமாக பேசப்பட்ட வார்த்தை, மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். ஏன்னா நாம் இன்று வாசித்த அந்த பிரசங்கில பாத்தீங்கன்னா, மாயை மாயை எல்லாமே மாயை, மனிதன் மாயை, நம்ம பார்க்கிற உலகம் மாயை, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மாயை, சுற்றி இருக்கிற பொருட்கள் மாயை, எல்லாமே அழிந்து போகக்கூடியவை. வேதம் சொல்கிறது இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு. சோ எல்லாமே it's going to burn, அவ்வளவுதான். எல்லாமே அழிந்து நிர்மூலமாகக்கூடிய உலகத்துலதான் நாம இருக்கிறோம். ஆனா அழியாதது நம்மை உயிர்ப்பிக்க கூடியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென். அது சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா தான் ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து நமக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்தும் காமிச்சிட்டு போயிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க இந்த எசேக்கியேல்ல நம்ம பார்த்தோம்னா அதுல கர்த்தர் வந்து சொல்லுகிறார், அதாவது உன்னுடைய மனைவி மரித்து போவாள், நீ வந்து அழக்கூடாது, உன் முகத்தை மூடக்கூடாது, நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீ என்ன பண்ணணும்னா பெருமூச்சு மட்டும் விடணும் அப்படின்னு சொல்லி முதலே சொல்லிடுவாரு. அதன்படியே நடக்கும். அதே போலவே இவர் செயல்படுவார், இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி செயல்படுவார். அப்ப எல்லாரும் வந்து கேட்பாங்க, இது எதற்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி கேட்பார். இது எதற்கு அடையாளமாக நீர் இப்படி செய்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 19ஆம் வசனம் எசேக்கியேல் 24:19 சொல்றார், அப்பொழுது ஜனங்கள் என்னை நோக்கி, நீர் செய்கிறவைகள் எங்களுக்கு என்னத்திற்கு அடையாளம் என்பதை எங்களுக்கு தெரிவிக்க மாட்டீரா என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி ஒவ்வொரு காரியத்தையும் அவர் சொல்றார். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் ஒவ்வொன்றையுமே ஒரு அடையாளமாகத்தான் உண்டாக்குகிறார். ஆமென். இந்த உலக சரித்திரத்தையே கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சொல்லி இரண்டாக பிரித்தவர் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்ல. ஹல்லேலூயா. அதற்காக தான் வந்து பிறந்தார். இந்த உலகம் வந்து அதாவது கிறிஸ்துவுக்கு முன்பாக பிஃபோர் கிரைஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, கிறிஸ்துவுக்கு முன் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ உள்ளதை பிசின்னு போடுவாங்க, பிஃபோர் கிரைஸ்ட். ஆனா இப்போ உள்ளதை 2025 AD அப்படின்னு போடுவாங்க. அப்படின்னா ஆனோ டொமினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த இயர் ஆஃப் the Lord. தமிழ்ல சொன்னா கர்த்தரின் ஆண்டுகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப கர்த்தர் பிறந்த பிறகு இந்த உலகமே, இந்த சகாப்தமே ரெண்டா பிரியுது. கர்த்தரின் ஆண்டுகள், நாம் வாழ்வது கர்த்தரின் ஆண்டிலே நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பெரிய கிருபை இல்ல? ஹல்லேலூயா. இதுதான் ட்ரூத். இன்னைக்கு ஜீசஸ் கடவுளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு, சில பேர் குழம்பி கொண்டிருக்கிறார்கள். ஜீசஸ் தான் கடவுள். அவர் நமக்காகத்தான் வந்து பிறந்து நான் தான் இந்த உலகத்தை படைத்தவர் என்று சொல்லி அதை உணர்த்தும்படியாக தான் வந்து பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர் தெழுந்தார் பாருங்க. அங்கதான் இருக்கு இல்ல? ஹல்லேலூயா. அந்த உலகத்துல பார்த்தா எல்லா கல்லறைகளும் மூடி இருக்கிறது. இந்த உலகத்துல வந்து பிறந்த எல்லா மனுஷனுக்கும் ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், ஒரு டேட் ஆஃப் எக்ஸ்பைரி இருக்கும், ரைட்?
எஸ். ஆனா கர்த்தருக்கு மட்டும் அந்த எக்ஸ்பைரி கிடையாது. Because he didn't expired. இல்ல, he still alive, he is living with us, in us, for us. Amen. Hallelujah. Today and forever. நித்திய காலமாக அவர் வாழ்கிறவராய் இருக்கிறார். ஆமென். நீண்ட ஆயுஸ் உள்ளவர் அவர். ஆமென். அவர் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறாருங்க. அதெல்லாம் ரெப்ரசன்ட் பண்றதுக்காக தான் ஜீசஸ் கிரைஸ்ட் உயிர்த்து காமிச்சார். ஆமென். இது கதை கிடையாது. யுகா யுகங்களுக்கு முன்பாக, இத்தனை மகாமகங்களுக்கு முன்னாடி அப்படின்ற கதையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து பிறந்த சரித்திரம். இந்த வேர்ல்டோட ஃபர்ஸ்ட் சென்சஸ் அப்பதான் எடுத்தாங்க. குடிமதிப்பு அப்பதான் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. அதுல இயேசு கிறிஸ்துவின் பெயர் அடங்கி இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. சரித்திர புருஷன் அவர். எதற்காக சரித்திரத்தை, நம் வாழ்க்கையின் சரித்திரத்தை மாற்ற வந்த தேவன் அவர். மாயையான இந்த உலகத்துல நீ மாயை பின்பற்றி கொண்டிருக்காதே மகளே என்று சொல்லி தன்னுடைய வார்த்தையை அனுப்பினார். தன்னுடைய குமாரனையே அனுப்பினார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த மாயை விட்டு நம்மை பிரித்தெடுக்கும்படியாக, மாயை மாயை எல்லாம் மாயை, நீ பார்க்கிற எல்லாமே மாயைன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல பிறந்ததுலயே இதுவரைக்கும் இவர்தான் ஞானவான், இவருக்கு முன்னாடி ஞானவானும் கிடையாது, இவருக்கு பின்னாடி அவருக்கு ஒத்த ஞானமும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவ்வளோ பெரிய ஞானவானாகிய அந்த சாலமன் கிங் தான் சொல்றாரு, மாயை மாயை எல்லாமே மாயை, இந்த உலகத்துல இருக்க எல்லாமே மாயை, நீ எதையுமே நம்பாத. நானும் பெரிய அவர் சொல்றாரு, பிரசங்கி 2ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, நான் பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டினேன்ப்பா, எனக்காக தோட்டங்களை நாட்டினேன், எனக்காக தோட்டம் சிங்கார வனங்களை உண்டாக்கி சகலவரை வித கனி விருட்சங்கள் எல்லாம் உண்டாக்கினேன், கண் பார்வைக்கு இனிமையானது, சாப்பிடுறதுக்கு இனிமையானது, ருசியானது எல்லாம் செஞ்சேன், வேலைக்காரிகள் வேலைக்காரங்க எல்லாம் இருந்தாங்க, எல்லாமே நடந்தது. அடுத்து வெள்ளி பொண்ணு ராஜ சம்பத்து எல்லாத்தையும் சேகரிச்சேன், சங்கீதக்காரர்கள் பாட்டு பாடுறவங்க, சங்கீதக்காரர்கள் சங்கீதக்காரிகள் எல்லாத்தையும் இது பண்ணேன், மனுஷருக்கு இன்பமான சகலவித வாத்தியங்களையும் அந்த காலத்துல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் அவர் வாங்கி வச்சிருந்திருக்கிறாரு. வெள்ளி பொண்ணு எல்லாமே இருந்துச்சு, ஒண்ணு கூட எனக்கு நான் விளக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். எல்லாத்தையும் இது பண்ண. ஆனா இது எல்லாத்துல இருந்து கடைசியா நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, மாயை மாயை எல்லாமே மாயை, வேனிட்டி, நத்திங், ஜீரோ, அதுதான் அந்த உலகம். ஆமென். அவர் சொல்றாரு, என்னை பார்க்கிலும் சம்பிரமமாய் சாப்பிடத்தக்கவன் யார்? என்னை பார்க்கிலும் துரிதமாய் சம்பாதிக்கத்தக்கவன் யார்? அவருக்கு ஒவ்வொரு செகண்டுக்கு பல குரோர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல? அப்படியாய் துரிதமாய் சம்பாதித்தவர் சாலமன் ராஜா. அவருடைய வெல்த் வந்து இது வரைக்கும் யாருமே கிட்ட கூட நெருங்கி பார்க்க முடியாத அளவு வெல்த். இப்ப இருக்கிற உலக பணக்காரர்கள் கூட இவருக்கு இருந்த அந்த வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள அந்த சொத்து மதிப்பின்படி பார்த்தனா கிட்ட கூட நெருங்க முடியாது. அவ்வளோ வெல்த் இருக்கு சாலமன், கிங் சாலமனுக்கு. அப்படியாக என்னை பார்க்கலும் துரிதமாய் சம்பாதிக்கத்தக்கவன் யார்? என்னை பார்க்கலும் சம்பிரமமாய் வகை வகையா சாப்பிடத்தக்கவன் யார்?
எல்லாத்தையும் அனுபவிச்சேன். முடிச்சுட்டு சொல்றாரு, எல்லாமே மாயை. நம்ம இந்த உலகத்துல பல விஷயங்கள், இதுல நான் வெற்றி பெற்றணும், இந்த பந்தயத்துல நான் வெற்றி பெற்றணும், இதுல வெற்றி பெறணும், நல்லதுதான், நல்லதுதான், சம்பாதிப்பது நல்லது, வெற்றி பெறுவது நல்லது, எல்லாமே நல்லது. ஆனா இதை வெற்றி பெற்றுட்டேன்னா என்னை யாராலும் அசைக்க முடியாது, அதுக்கு மேல எனக்கு முன்னாடி யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மேன்மை பாராட்டுவதற்கும் பெருமை பாராட்டுவதற்கும் அகந்தையாய் வாழ்வதற்கும் ஒன்றுமே இல்லைங்க. அந்த அகந்தை ஸ்பாவம் மட்டும்தான் மிஞ்சும். என்னை பார்க்கலாம் அழகு யார், என்னை பார்க்கலாம் அறிவு யார், என்னை பார்க்கலாம் அழகான வஸ்திரங்களை உடையவர்கள் யார், என்னை பார்க்கலாம் நகை யார்கிட்ட இருக்கு, என்ன மாதிரி யாருக்கு, என் ஊர் என்ன, என் பேர் என்ன, என் ஜாதி என்ன. மேன்மை, மேட்டிமை, அகந்தை ஒன்றுக்கும் உதவாது. எல்லாம் மாயை. மாயையும் மனதுக்கு சஞ்சலம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சோ காட் என்ன சொல்றாரு, சாரி, கிங் டேவிட் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, சங்கீதம் 119:37 சொல்றாரு, ஆண்டவரே 38ல, என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும், உம்முடைய கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விளக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். ஆமென். ஆண்டவரே, நான் அந்த மாயையை பார்க்க கூடாது. நான் வாழணும், உயிர் வாழ்வதற்கு, சாப்பிடுறதுக்கு எனக்கு வேணும் தான், எல்லாம் வேணும், அதெல்லாம் நான் செய்யணும். ஆனா நீங்க என்னை உயிர்ப்பீங்க, அதுலயே நான் என்ன பண்ணக்கூடாது, இதுதான் சதம் என்று சொல்லி வாழ்ந்து நான் செத்து போயிடக்கூடாது, நரக பாதாளத்துக்கு போகக்கூடாது. இந்த உலகமே சதம், இதுல சம்பாதிச்சா போதும்னு சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். இதுல சாலமன் சொல்றாரு, சேர்த்து குவித்து வைக்கும் தொல்லையை அவனுக்கு கொடுக்கிறாரு. புத்தி யுக்தி எல்லாத்தையும் வச்சு சம்பாதிக்கிறான், பயங்கரமா சம்பாதிக்கிறான், வீடு கட்டுறான், வாசல் கட்டுறான், சிங்கார வனங்கள், அரண்மனைகள், தோப்புகள், எல்லா குளங்களெல்லாம் வெட்டுறான், எல்லாமே செய்யறான். ஆனா அதெல்லாம் கிடைச்ச பிறகு ஒரு திருப்தி இருக்கானா? இல்ல. நம்ம ஒரு ட்ரெஸ் ஆசாசையா வாங்குறோம், இது ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, வாங்கி முடிச்ச உடனே அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நிலைக்குதா? இல்ல, சில நிமிடங்கள் தான், அவ்வளவுதான் முடிச்சு. அதே மாதிரி வீடு கட்டணும், வீடு கட்டணும், கட்டி முடிச்சிட்டோம், சந்தோஷம் ஆயிடுச்சா? கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் சரி ஓகே வீடு இருக்கு, அவ்வளவுதான். அதனால அந்த சந்தோஷம் உங்களை நிறைவாக்குகிறதா? இல்ல. மனிதனை இந்த மனிதன் வந்து, இந்த மனிதனுடைய ஆத்துமா அது தேவனிடத்துல, தேவனால அருளப்பட்டது. அப்ப தேவன் அதோடு அந்த நம்ம ஆத்துமாவுக்குள்ள, நமக்குள்ளாக இந்த மனிதனுடைய உடம்பு தான் இந்த மண்ணினால உருவாக்கப்பட்டது. ஆனா நம்முடைய ஆத்துமா கர்த்தர் கொடுத்தது, அது கர்த்தரோடு இணைந்து வாழும்படியாக படைக்கப்பட்டது. அப்ப கர்த்தர் இல்ல, ஜீசஸ் இல்ல, நம்ம ஆவியிலே கர்த்தர் இல்லை என்றால் ஒரு வெறுமை, தனிமை, ஒரு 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 நெகட்டிவ் ஒரு வைப் இருந்துகிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். சோ அதை நீக்க வேண்டுமானால் நம்ம என்ன செய்யணும்? அந்த தேவாதி தேவனுக்கு நம் இருதயத்துல இடம் கொடுக்க வேண்டும். இந்த தாவீது ராஜாவை போல கேட்கணும், ஆண்டவரே மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பிங்க ஆண்டவரே, என்னை உயிர்ப்பிங்க ஆண்டவரே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இல்லாத மனிதன் செத்த மனிதன் தாங்க. நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் என்னை, சங்கீதம் 71:20 சொல்லுது, நீர் என்னை திரும்பவும் உயிர்ப்பித்து பாதாளத்துக்கு நான் போகாதபடி என்னை காத்துக்கொள்ளும் சொல்றாரு. நீர் என்னை திரும்பவும் உயிர்ப்பீங்க, பாதாளத்தின் வல்லமைக்கு என்ன தப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரன் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அமேன், அமேன், அமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்றாரு அழகா 20ஆம் வசனத்துல, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து. அப்ப இக்கட்டுகள் பாடுகள் அப்ப என்ன பண்ணிட்டார் அவர்? விழுந்துட்டார், செத்து போனார். ஒரு ஆவிக்குரிய மரணம். உடம்புதான் உயிர் இருக்கு, உள்ள ஒன்னும் இல்ல. கர்த்தரோடு தன்னுடைய ஆத்துமாவை இணைத்துக் கொள்ளாத மனிதன் செத்த மனிதன், ஒரு செத்த வாழ்க்கை. அவன் நரகத்துலதான் இருக்கான். அதனாலதான் அந்த பாடு போராட்டம் தாங்க முடியாது. உலகத்திலேயே அவனுக்குள்ள ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். ஏன் அந்த ஆத்துமா செத்து போச்சு? அது நரகத்துல லிட்ரலா, அதாவது இன்னும் கம்ப்ளீட்டா இல்ல, 100% இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் அந்த நரகத்தினுடைய ஆளுகைக்குள்ளாக இருப்பதனாலதான் அவனுக்குள்ள அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் போகணும். எனக்குள்ள ஒரு தெளிவு வரணும். என்ன பிரச்சனை இருக்கோ இல்லையோ, எனக்குள்ள ஒரு சமாதானம் சந்தோஷம் வேணும்னா அந்த பரலோகத்தின் தேவனை, பரலோகத்தின் நமக்கு தந்த தேவனை, அந்த தேவாதி தேவனை, நம்மை உயிர்ப்பிக்கக்கூடிய தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஆமென். வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் 119:37 சொல்றாரு, ஆண்டவரே உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். அப்ப ஆண்டவருடைய வழிகளில், இயேசுவின் வழிகளில் நாம நடக்கும்போது உயிர்ப்பிக்கப்படுகிறோம். ரெண்டாவது 40ஆம் வசனம், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். கர்த்தருடைய நீதி என்னுடைய நீதி, என்னுடைய பாவம் அவரிடத்துல இருக்கு, அவருடைய நீதி என்னிடத்தில் வந்து விட்டதுன்னு சொல்லி நம்முடைய பாவ வாழ்க்கையை அவரிடத்துல கொடுத்து அறிக்கையிட்டு மறுபடியும் அதுபடி நான் வாழ மாட்டேன், வாழ விரும்பலன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுப்போமானால் அவருடைய நீதியினால் நம்ம உயிர்ப்பிக்கப்படுவோம். வேதம் சொல்கிறது, தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்கிறவன் இரக்கம் பெறுவான் சொல்ல, அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா நீங்க கிறிஸ்டியன்ஸ், வாரம் வாரம் சர்ச்சுக்கு போயிட்டு உங்க பாவ அறிக்கை எல்லாம் செஞ்சுட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இல்லைங்க, பாவத்தை அறிக்கை செய்கிறவன் அல்ல, அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். நான் அதை விட்டுறேன் ஆண்டவரை, விட நினைக்கிறேன், விட ஆசைப்படுறேன், ஆனா என்னால முடியல, எனக்கு உதவி செய்யுங்க. இந்த பாவம், இந்த கோப குணம், இந்த ஒரு அகந்தை, இந்த ஒரு மேட்டிமை, இந்த ஒரு கர்வம், இந்த ஒரு ஆணவம், இந்த ஒரு பொய் சொல்லுகிற காரியம், இல்லைன்னா இந்த ஒரு பார்வை, நம்ம இடத்துல என்ன காரியங்கள் கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது நமக்கு தெரியுங்க, நம்ம இருதயத்துக்கு தெரியும். கேட்டு பாருங்க, ஒரு 5 நிமிஷம் உட்காந்து கேளுங்க. இருதயமே சொல்லு, நான் என்னென்னலாம் தப்பு பண்றேன். 1 2 3 4 5 6 சொல்லிக்கிட்டே இருக்கும். இது தப்பு பண்றேன், இது தப்பு பண்றேன், இது நீ சரியில்லை, இது நீ சரியில்லை, உன் பேச்சு சரியில்லை, உன் பார்வை சரியில்லை, உன் நடக்க சரியில்லை, உன் கை சரியில்லை. போனை நோண்டுற மாயையான அந்த மொபைல்ல தோண்டிக்கிட்டே இருக்க, அதையே ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்க, அதையே பார்த்துட்டு இருக்க. அநேக காரியங்கள், எந்த காரியத்துல நம்ம ட்ராப் ஆயிருக்கோம் யோசிச்சு பாருங்க.
அதெல்லாத்தையும் விட்டு விட்டு ஆண்டவரே மாயை விட்டு விட நான் சம்மதிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை அறிக்கையிடுகிறேன். அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் எவனோ அவன் தான் இரக்கம் பெறுவான். அன்னைக்கு நம்ம பாவ அறிக்கை செஞ்சுட்டு எந்திரிச்சு வந்துடுறோம், அப்படியே தட்டிட்டு வந்துடுறோம். சொல்லிட்டேன், ஏசப்பாட்ட சொல்லிட்டேன், அவர் மன்னிச்சிருவார். எங்க மன்னிச்சிருவார்? நீ தான் விட்டு விடன்னே சொல்லியே, திரும்ப திரும்ப வந்து வந்து சொல்ல அவர் என்ன விளையாட்டு பிள்ளையா? நாம் விட்டு விட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய வழி நம்மை உயிர்ப்பிக்கும், அவருடைய நீதி நம்மை உயிர்ப்பிக்கும், அவருடைய வாக்கு நம்மை உயிர்ப்பிக்கும் என்று சொல்லி சங்கீதம் 119:50 சொல்லுது. இன்னும் 88 சொல்லுது, உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பிக்கும். கர்த்தருடைய கிருபை நம்மை உயிர்ப்பிக்குங்க. ஆமென். அவருடைய இரக்கங்கள், ஆண்டவரே உங்க கிருபை தாங்கப்பா, எனக்கு உங்க கிருபை தாங்கப்பா, என் குடும்பத்துக்கு உங்க கிருபை தாங்கப்பா, ஆண்டவரே என்னுடைய சமுதாயத்துக்கு உங்க கிருபை தாங்கப்பா, ஆண்டவரே உங்க கிருபையினால் என்னை உயிர்ப்பீங்கன்னு கேட்கும்போது கர்த்தர் கிருபை தருகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் கிருபை வழங்குவதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஆனா நாம தான் பல வேளைகள் என்ன செய்றோம்? கர்த்தருடைய கிருபையை போக்கடிக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களா இல்லாதபடி அவருடைய கிருபையை நாம நாடுவோம். ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு தாங்க, என் ஜீவனை பார்க்கல உம்முடைய கிருபை நல்லது, உங்க கிருபை எனக்கு கொடுங்கன்னு கேட்கும்போது கர்த்தர் கிருபையினால் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா பிசாசு வந்து எல்லா இடத்துலயும் அழிக்க தான் வருவான். சந்தோஷத்தை அழிக்க வருவான், நிம்மதியை அழிக்க வருவான், பரிசுத்தத்தை அழிக்க வருவான், நம்மை பாழாக்கி போட வருவான். ஆனா கர்த்தர் எல்லாத்துலயுமே உயிர்ப்பிக்க வருவார். நம்மை சந்தோஷமாக்க. எப்பொழுதும் சந்தோஷமா இரு, எப்பொழுதும் உற்சாகமா இரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை மகிழ்ச்சிப்படுத்துறேன், உன்னை உயர்த்துவேன். நம்மளை பிளஸ் ஆக்கிக்கிட்டே போவார். அதான் பிளஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் இல்ல? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். வேதம் சொல்கிறது யோவான் 6:63 ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமோ மரணத்தை தெரிவிக்கிறதா இருக்கிறது. ரோமர் 4:17 மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. இன்னும் கூட எபேசியர்ல பாத்தீங்கன்னா வேதம் சொல்கிறது, அக்கிரமங்களினால் மரித்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று சொல்லி. நாம மரித்த நம்ம கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பிக்கப்படுகிறோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நிறைய வசனங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்மை உயிர்ப்பிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா அந்த 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா கூட ஹல்லேலூயா, அதுல சொல்லப்பட்டு இருக்கிறது, மண்ணானவனுடைய சாயலை அணிந்தது போல விண்ணவருடைய சாயலை நம்ம அணிந்து கொள்வோம், அணிய வேண்டும் என்று சொல்லி அது சொல்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை அந்த மரணத்துக்குள்ளாக நடத்தக்கூடிய ஒரு காரியம், நம்மை அழிவின் பாதையில இந்த மாயைக்குள்ளேயே இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா பாவம். ஆமென். பாவத்தின் சம்பளம் மரணம். மரணம் லீட்ஸ் டு நரகம் இல்ல? அதான் வேதம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல 56ஆம் வசனத்துல, மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் கூர் பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். ரூல்ஸ் இருக்கு, இப்படி செய்யக்கூடாது, இப்படிதான் செய்யணும், கர்த்தரை தான் தேடணும், கர்த்தரை தேடலைன்னா நரகம். ரூல்.
கொலை செய்தா ஜெயில் ரூல். நமக்கு ரூல் நம்பர் தெரியாது. ரூல் நம்பர் யாருக்கா தெரியுமா? தெரியாது. ரூல் நம்பர் தெரியாது. ஆனா நமக்கு தெரியும் இதை செய்யக்கூடாது. ஆனா ரூல்ல இருக்குன்றது தெரியும். கொலை செஞ்சா நரகத்தை இதுல ஜெயில போட்டுருவான். அதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றார், நீ என்ன தேடலைனா, திராட்சை செடி நீ எனக்குள்ள கொடியா இல்லைன்னா நீ வெட்டுண்டு அக்கினியில தூக்கி போடப்படுவ. நீ என்னில நிலைத்திரு, நான் உன்னை நிலைத்திருப்பேன். உன்னை கொத்தி எரு போடுவேன். உன்கிட்ட தேவையில்லாத பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணிடுவேன். எல்லாம் கர்த்தர் சொல்றார், நானே திராட்சை தோட்டக்காரர். ஆமென். என்னோட தோட்டத்துல நீ இருக்கிற, நான் உன்னை பார்த்து கொள்வேன். உன்னை முத்திரையிட்டு இருக்கிறேன், முத்திரித்திருக்கிறேன், உனக்கு மறைவு கட்டி வச்சிருக்கிறேன். யாரும் உன்னை சீண்டாதபடி, யாரும் உன்னை மேற்கொள்ளாதபடி, சத்துருவானவன் உன்னை ஜெயிக்காதபடி மறைவு கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் சொல்லியிருக்கிற அந்த காரியங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய நீதிக்கு, அவருடைய கிருபைக்கு, அவருடைய வாக்குக்கு, அவருடைய வழிகளிலே நடந்து அவருக்கு பிரியமாக நம்ம வாழ வேண்டும். அவர்தான் நம்மை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். ஆமென். ஹல்லேலூயா. அதனாலதான் இதுல சொல்லுகிறார், அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. அப்பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்படும். ஆமென். எதனால? ஜெய கிறிஸ்துவை நாம் இந்த உலகத்துல பற்றி பிடித்து கொண்டோமானால், உலகத்துல நம்ம பாக்குறோம், நம்ம காலை மதியம் இரவு 3 வேளையும் நம்ம குரூப்ல பிரேயர் நடந்துகிட்டே இருக்குது. யார் வர்றோமோ வரலையோ, நான் வர்றனோ வரலையோ, பிரேயர் நடந்துகிட்டே இருக்குது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம், ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து. It's not vain, it's not waste. Amen. விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள உறுதிப்பட்டவங்களா இருக்கணும், அசையாதவர்களா இருக்கணும். கர்த்தருடைய கிரியைகளை, கர்த்தருக்காக நம்ம செய்கிற காரியங்களில, கர்த்தரோடு கூட இணைந்து நாம் வாழ்கிற வாழ்க்கையில நாம் பெருகுகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிறவர். இந்த பிரசங்கியில இந்த சங்கீத இந்த சாலமன் சொல்ற மாதிரி இந்த மாயையான காரியங்களை நம்ம பாராதபடி கர்த்தரையே நம்ம நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் மாயை. அதனால நாமும் கூட சங்கீதக்காரனை போல சொல்லுவோம். சங்கீதம் 119:37 சொல்லப்பட்டது போல, மாயையை பாராதபடி ஆண்டவரே நீர் என் கண்களை விலக்கி உம்முடைய வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி கேட்போம். கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பாராக. கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா பிதாவே, நல்ல காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா.
அப்பா மாயையை பாராதபடி இந்த உலகத்தின் காரியங்களையே பார்த்து கொண்டு அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அது இல்லையே இது இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த உலக காரியமே சதம் என்று சொல்லி நாங்களும் இந்த உலக மக்களைப் போலவே எங்க சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு அப்பா கர்த்தருக்குள் நாங்கள் படுகிற பிரயாசம் விருதாவா இராதென்று அறிந்து அப்பா உம்முடைய கிரியைகளை நாங்கள் பெருகுகிறவர்களாக இருக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. நீர் எங்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே, நீர் எங்களை உயிர்ப்பிக்கிறீரப்பா, நீர் எங்களை உயிர்ப்பித்திருக்கிறீரப்பா. ஆனாலும் நாங்க உயிர்ப்பிக்கப்பட்ட நாங்கள் மாயையை பின்பற்றி மரித்து போகாதிருக்கும்படியாக எங்களை நீர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, நீர் எங்களை பலப்படுத்துவீராக. ஒவ்வொரு நாளும் உடைய மன்னாவினால் நீர் எங்களை பலப்படுத்துகிறீரப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உடைய வேத வசனத்தினால அப்பா, உம்முடைய வார்த்தையினால, உம்முடைய கிருபையினால அப்பா நீர் எங்களை உயிர்ப்பித்தபடினால் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுதும் இந்த வார்த்தைகளை சொல்லி உண்மையிலே நாங்கள் பலன் கொள்ள கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக, கர்த்தர் நீர் வழி நடத்துவீராகப்பா. இந்த நாளிலும் கூட மதிய ஜெபத்திலும் அப்பா இரவு ஜெபத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய வல்லமையில கரம் கூட இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, வழி நடத்துங்கப்பா. உம்முடைய வழிகளிலே நடந்து நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டவர்களாக உம்முடைய வருகை எப்பொழுது இருந்தாலும், மத்திய ஆகாயத்துல நீர் எப்பொழுது வந்தாலும் அப்பா நாங்கள் மேகங்கள் மேல் ஏறி ஆகாயத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டு உம்மோடு நித்தியமாய் வாழ அப்பா எங்களை நீர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். இந்த பார்வை ஒன்று எங்களுக்கு எப்பொழுதும் இருக்க கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எங்களை முழுவதுமா எங்களுடைய கரங்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறோம். இன்று மதிய ஜெபத்திலும் ஆண்டவரே நாங்க ஆமோஸ் புஸ்தகத்துல அந்த ரிமைனிங் 4ஆம் அதிகாரத்துல 9ஆம் அதிகாரம் வரைக்கும் நாங்கள் தியானிக்கும் போது கர்த்தருடைய கரம் இருக்கணும். இரவு நேரத்துல தேவ செய்தி எடுக்கிற பிள்ளையை மல்லிகாவை கர்த்தர் நீர் தொடுங்க, உம்முடைய வார்த்தைகளை கொடுக்க மகளை பலப்படுத்துங்க. எங்களை அந்த கரங்களுக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த நாள் முழுவதும் வெற்றி நாளாய், மகிழ்ச்சி நாளாய், உற்சாகத்தினாலாய், பலத்தின் நாளாய், தைரியத்தின் நாளாய், மகிழ்ச்சி நாளாய் இருக்கட்டும் அப்பா. கர்த்தரால் உயிர்ப்பிக்கப்பட்ட நாளாய் இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. நாங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்திக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்மளால சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையோட கர்த்தர்.
கர்த்தரை ஸ்தோத்திரி.